Welcome to my channel Azhagiya Tamil. தக்காளி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண ஆசையா? அப்போ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு தெளிவாக புரியும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். தமிழ்நாட்டில் பொதுவாக தக்காளி எல்லா இடத்துலையுமே பயிரிடப்படுதுங்க. அதுலேயும் குறிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அதிக அளவு சாகுபடி செய்யப்படுது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு தக்காளி விளைச்சல் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதனால் அந்த பகுதியில் விலை மிகவும் குறைவாகவே கிடைக்குதுங்க. இங்கே கிலோ ரெண்டு ரூபா மூணு ரூபாய்க்கு கூட கிடைக்கிது. இருபத்தஞ்சி கிலோ கொண்ட ஒரு கூடை தக்காளி பார்த்திங்க அப்படின்னா ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்கிது. இந்த தக்காளி சில மாவட்டங்களில் கிலோ முப்பது நாற்பதுக்கு விற்கிது. நீங்கள் இருக்க மாவட்டத்தில் கூட இந்த விலைக்கு தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். தக்காளியை நம்ம ஃப்ரிட்ஜில் வாங்கி வச்சாலும் கூட நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாகவே சேல்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா தக்காளி சீக்கிரமாக அழுகிடும். அதுதான் நீங்கள் தக்காளி வாங்கும்போது எப்படி பார்த்து வாங்கணும்னா கொஞ்சம் காயாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் அது நீங்கள் சேல்ஸ் பண்ணுற வரைக்கும் தாக்கு பிடிக்கும். தக்காளியை ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் பெருசாகவும் இல்லாமல் நடுத்தரமாக வாங்கி சேல்ஸ் பண்ணுங்கள். மக்களும் அதை தான் விரும்பி வாங்குவாங்க. தக்காளியில் மூணு வகைகள் இருக்குங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நாட்டு தக்காளி, இரண்டாவது பெங்களூர் தக்காளி. அதாவது நாட்டு தக்காளியோட ஹைப்ரிட் வகை தாங்க இந்த பெங்களூர் தக்காளி. மூன்றாவது தக்காளி ரகம் பார்த்திங்க அப்படின்னா செர்ரி தக்காளிங்க. நாட்டு தக்காளி பார்த்தா சைஸ் சின்னதாகவும் பார்க்க green yellow light light orange கலரில் இருக்குங்க. புளிப்பாக இருக்குங்க. ஆனால் பெங்களூர் தக்காளி பார்க்க சைஸ் பெருசாக நல்லா ரெட் கலரில் இருக்கும். இது இனிப்பு சுவை கொண்டது. செர்ரி நீளமாக சின்னதாக இருக்கும். இந்த செர்ரி தக்காளி அதிக அளவில் வெளிநாடுகளுக்கும் வெளி மாநிலத்துக்கும் தான் ஏற்றுமதி செய்யப்படுதுங்க. நம்ம தமிழ்நாட்டில் தக்காளி வியாபாரம் பண்ணுனா செர்ரி வகை தக்காளியை தவிர்ப்பது நல்லது. நாட்டு தக்காளி, ஹைப்ரிட், பெங்களூர் தக்காளி வாங்கி சேல்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் இந்த தக்காளியை ஹோட்டல் கடைக்கு சேல்ஸ் பண்ணலாம். இல்லைன்னா கிராம பகுதியில் இருக்க காய்கறி கடைக்கு சேல்ஸ் பண்ணலாம். இப்போ நீங்கள் ஒரு கிலோ தக்காளி அதிகபட்சமாக அஞ்சு ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா கிலோ இருபது ரூபாய்க்கு விற்றா கூட கிலோவுக்கு பதினஞ்சு ரூபாய் லாபம் கிடைக்குங்க. நீங்கள் போட்டது அஞ்சு ரூபாய், ஆனால் கிடைச்ச லாபம் இதை விட மூணு மடங்குங்க. உங்கள்கிட்ட எவ்வளோ முதலீடு போட முடியுமோ அவ்வளோ போட்டு இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த பிஸ்னஸ் ரெண்டாயிரம் முதலீட்டில் கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாங்க. நீங்கள் ரெண்டாயிரம் முதலீடு போட்டால் கூட தக்காளி வாங்கலாம். இது கிலோ இருபது ரூபாய்க்கு விற்றா ஏழாயிரம் வருமானம் கிடைக்குங்க. All the best friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.